என்னடா போதும் ஒரு காணத்தை கொடுத்தான், கடிச்சு போன காணம்.
அண்ணா அது உங்ககிட்ட அண்ணா உங்ககிட்ட கேட்குதுண்ணே அது மீன்.
அதான் இப்போ தான் கொடுத்தான். துண்டு துண்டு கேட்டாக்கா என்ன சொல்லு? கடிச்சு கடிச்சு போன மீனாக இருந்தாலும் கொடுப்பேன்.
நான் இப்போ அது வேற மீன் பரவாயில்ல.
அது வெடுக்கொடுன்னு துண்டுருவான்டா. ஏய் இருடா நவுரு.
அது எப்படி கேட்குது பாருங்க.
அதான் இரு இரு.
இப்போ நீங்கள் எடுக்கிறது வஞ்சரம் தானே? அது
ஆ வஞ்சிரம்
வஞ்சரம் மீன் கேட்குது.
எது கொடுத்தாலும் வானா நான் சொல்ல போகுது. இரு. ஐயோ உங்கள் தொலை தாங்க முடியலையே. கடிச்சு போன மீன்லாம் கொடுக்குறேன் இரு.
அவ்வளோ.
இது உங்களை விடாது.
விடாதான் போல.
இருக்கிறது மேலே வெள்ளம் இருக்க மாதிரி தான் தெரியும்.
ஆமாம்மா இந்தா இந்தா.
ஒரு வழியாக போட்டாச்சு.
அது வெள்ளிக்கிழமையில வாங்க மாட்டேன். அதெல்லாம் வேணாம், வேறு மீன் தான் கொடுக்கணும்.
ஃபஸ்ட்டு நைப்ப
மேலே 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 போச்சு மேலே. ஆ அப்படியே போச்சு. ரமணி ஃபோன் அடிக்க சொல்கிறானே.
எல்லாம் வளர்க்குறேன் சொல்லுங்க.
ஆ எடுத்து எடுப்பாங்க. அன்றைக்கி எடுத்தாங்க. மீன் எடுப்பாங்களாடா? மீன் எல்லா வாழையும் மீன் தான்டா. அந்த நர்சரிஸ் காணாது போல் கேட்டு பாரு. இங்கே எல்லா வாழையும் மீன்டா. ஆ இல்லை வந்தால் எடுப்பாங்களான்னு கேட்குறேன். ஆ ஒரு கிலோக்கா? ஒரு கிலோ எத்தனை மீன்? பத்து மீன் வருதா? பத்து மீன் வருதா? ம் ஆ ஏன்னா அதை விட்டு இப்படியா மீன் பேர் மீன் பேர். ஆமாம், இந்த வரல வர மீனை குறைச்சிக்கோ.
மீன் சூழ் ஒன்றும்.